நேற்றைய தினம் எம்மை விட்டும் இம்மண்ணை விட்டும் விண்ணுலகம் சென்ற எமது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதி தலைவர் நிர்வாகம் அமரர் கந்தையா யோகவேல் அவர்கள் தொடர்பில் சில விடுக்காடுகள். இன்று ஓர் விலைமதிப்பில்லா மாமனிதனை, அனுபவ பொக்கிசத்தினை, பேராற்றலை இழந்து நிற்கின்றோம் நாமும் எம் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியும். தன் இளமையிலேயே லண்டன் சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் கேப்டன் மாஸ்டர் மரைன் எனும் பட்டப்படிப்பை நிறைவு செய்த இவர் தனது மிகுந்த புத்தி கூர்மையினையும் பன்மொழி ஆற்றலையும் நிர்வாகத் திறனையும் கொண்டு பல்துறை சார்ந்து எம் சமூகத்திற்கு ஆற்றிய பணிகளோ ஏராளம். ஆம், அன்றொரு காலம் அது. Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி உறுப்பினர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல்களும் கொலை மிரட்டல்களும் சர்வ சாதாரணமாக இருந்த காலகட்டத்தில் அந்த பயங்கரமான சூழலிலும் கூட தான் ஒரு செல்வந்தராக இருந்தும் பல ஏக்கர் வயல்காணிகளுக்கும் சொத்துக்களுக்கும் அதிபதியாக இருந்தும் தான் நினைத்தபடி சுகபோக வாழ்க்கை வாழும் அளவிற்கு சகல வசதிகளும் படைத்திருந்தும் கூட அம்மாமனிதன் தான் பிறந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் தன்னாலான சேவையினையும் பேராற்றலையும் அனுபவத்தினையும் பகிர வேண்டும் என்பதற்காக அரசியல் அதிகாரத்தின் தேவையும் ஏக்கமும் கொண்ட ஓர் இனத்தின் ஆளுமை மிக்க அரசியல் கட்சி எம் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி என்பதனை நன்குணர்ந்து தன்னார்வத்துடன் கௌரவ தலைவர் சிவச்சந்திரகாந்தனுடன் கைகோர்த்து தனது தெளிவான நோக்கு, அறிவாற்றல், அனுபவ முதிர்ச்சி, நிர்வாக திறமை போன்றவற்றால் கட்சியின் நிர்வாக பிரதி தலைவராக மிக குறுகிய காலத்தில் இடம் பிடித்திருந்தார். கம்பீரமான தோற்றமும் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் என்ற இலக்கண வரிகளின் சொந்தக்காரராக இருந்து கட்சியின் நிர்வாக கட்டமைப்பினை திறம்பட கட்டியமைத்து அசைக்க முடியாத அஸ்திவாரம் ஒன்றினை கிழக்கு மண்ணின் விடுதலைக்கான கட்சித் தலைவர் சிவச்சந்திரகாந்தனின் தூரநோக்கு சிந்தனைக்கு அமைவாக இறுக்கமாகவும் வலுவாகவும் உருவகித்த பெருமைக்குரியவர். இவர் தன் மீது கோபம் கொண்டு வரும் எதிரிகளை கூட தன் மழலை சிரிப்பாலும் கள்ளங்கபடமற்ற பேச்சாலும் எளிதாக கவர்ந்து விடுவார். அவரது நேர்மைக்கும் தகமைக்கும் என எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடையே கூட நல்ல வரவேற்பும் மரியாதையும் நிலவியிருந்தது. நல்லாட்சி அரசாங்கமானது கட்சித் தலைவரையும் செயலாளரையும் சிறைபிடித்திருந்த போதும் கட்சி அங்கத்தவர்களில் அடுத்து யார் கைது செய்யப்படுவார்களோ என்ற அச்சம் நிலவிய போதிலும் துணிச்சலோடு தலைவராகவும் செயலாளராகவும் தன்னை உருவகித்து மிகுந்த அர்ப்பணிப்புடன் எம்மை திறம்பட வழிநடத்தி பல வெற்றிகளை கட்சிக்கும் கட்சி தலைமைக்கும் என ஈட்டித் தந்தவர் இவர். கடந்த தேர்தல் காலங்களிலும் கூட தான் நோய்வாய்ப்பட்டிருந்த போதிலும் தனது உடல்நிலையினை கருத்தில் கொள்ளாது கட்சி பணி மீதும் மக்கள் பணி மீதும் மிகுந்த பற்றுறுதியுடன் செயற்பட்டு கட்சி போராளிகளுக்கு உற்சாகம் அளித்து தனது இறுதி மூச்சு ஓயும் வரை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியினதும் கட்சி தலைவரினதும் வெற்றிக்காய் முன்னின்று உழைத்த அரும் பொக்கிஷத்தினை, நம்பிக்கை நட்சத்திரத்தினை நாம் இன்று இழந்து நிற்கின்றோம். இவ்வாறு கட்சி பணி, அரசியல் பணி தவிர்ந்து தனது தனிப்பட்ட வாழ்விலும் சமூகத்திலும் கூட அவர் ஆற்றிய பணிகள் ஏராளம். ட பினான்ஸ் நிறுவனத்தின் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிராந்திய முகாமையாளராகவும் நிதி மற்றும் குத்தகை சட்ட ஆலோசகராகவும் செயல்பட்ட இவர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் விவசாயத்தின் முதுகெலும்பாக திகழும் உன்னிச்சை திட்ட முகாமைத்துவ குழுவின் தலைவராகவும் புரோஜா போலீஸ் சிவில் கமிட்டி குழுமத்தின் செயலாளராகவும் பணிபுரிந்து விவசாய வர்த்தக சம்மேளனத்தின் பணிப்பாளராக செயல்பட்டு மாவட்டத்தின் விவசாய வளர்ச்சிக்கென ஆற்றிய பணிகளோ ஏராளம். இவ்வாறு அவர் ஆற்றிய பணிகளுக்காகவே இலங்கை திருநாட்டின் அதிஉயர் விருதுகளில் ஒன்றான தேசபந்து எனும் உயர் விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறான அம்மா மனிதனின் இழப்பு ஈடு செய்ய முடியா பேரிழப்பாகவே பார்க்கப்படுகின்றது. அன்னாரின் பிரிவால் துயருறும் அவரது குடும்ப உறுப்பினர்கள், கட்சி போராளிகள் அனைவருக்கும் எமது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதோடு அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவன் துணை நிற்கட்டும்.